இன்றைக்கு ஒரு விசேஷமான ஒரு செய்தி. ஏன்னா இது விசேஷமான ஒரு நாள். ஹல்லேலூயா. ஒரு சில காரியங்கள் கர்த்தர் சொல்ற காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக விரும்புகிறேன். ஸோ ஒரு காரியத்தை நான் சொல்றேன் பாருங்க. உங்களைப் போல நீங்கள் ஒருவர் தான் தேவனுக்கு இருக்கிறீர்கள். It's very vital truth. என்னை போல நான் ஒருவன் தான் தேவனுக்கு இருக்கிறேன். இது இன்னைக்கு நேத்தல்ல, உலகத் தோற்றம் முதல் இந்த சரித்திரத்தின் இந்த காலகட்டம் வரைக்கும் என்னை போல வேறு ஒருவர் தேவனுக்கு இருந்ததில்லை. உங்களைப் போல வேறு ஒருவர் தேவனுக்கு இருந்ததில்லை. அவருடைய எல்லா படைப்புகளிலும் there was no one like you. There is no one like me. ஒரு தனித்தன்மையோட கூட தேவன் ஒவ்வொருவரையும் படைத்திருக்கிறார். If I am unique, you are unique அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி தனித்தனியாக பிரத்யட்சமாக தேவன் சில திட்டங்களையும் நோக்கங்களையும் வைத்திருக்கிறார். உங்க பிளான் என்னோட பிளான் கிடையாது, என்னோட பிளான் உங்க பிளான் கிடையாது. ஒரு வசனம் இப்படி போட்டிருக்கு, விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய அவரையே நோக்கி பார்த்து நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓட கடவோம். அப்படின்னா எனக்கு ஒரு ஓட்டம் வைக்கப்பட்டிருக்குது. அந்த ஓட்டத்துல நான் ஒருத்தன் தான் ஓடுறேன். உங்களுக்கு ஒரு ஓட்டம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஓட்டத்துல நீங்க ஒருத்தங்க மாத்திரம் தான் ஓடுறீங்க. There is no competition, there is no comparison. இதுல போட்டியும் கிடையாது. இந்த ஓட்டத்துல நீங்களும் நானும் ஒப்பிட்டும் பார்க்க முடியாது. இன்னைக்கு தேவ திட்டம் சரியாக செயல்படாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த போட்டி பொறாமைகள் தான். நான் அவரை மாதிரி இல்லையே, நான் இவரை மாதிரி இல்லையே, இதனால சில தாழ்வு மனப்பான்மைகள். அவரை மாத்திரம் ஏன் ஆண்டவர் அப்படி வச்சிருக்கிறாரு, என்னை மாத்திரம் ஏன் ஆண்டவர் இப்படி வச்சிருக்கிறாரு? பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இந்த வருஷத்தின் கடைசியில உங்களுக்கு ஒரு காரியத்தை தெளிவுபடுத்த விரும்புறேன். உங்களை மாதிரி நீங்க ஒருத்தங்க தான் தேவனுக்கு இருக்கிறீங்க.
நீங்க அவரை மாதிரி இருக்க முடியாது, அவர் உங்களை மாதிரி இருக்க முடியாது. அப்ப உங்களுக்கென்று ஒரு பிரத்யேகமான தேவ திட்டம் இருக்கிறது. இதுல ஒப்பிட்டு பார்க்கிற மாதிரி யாரையுமே நம்மளால சொல்ல முடியாது. நீங்களும் நானும் ஒரு தனித்தன்மை உள்ளவர்களாய், தேவனுடைய கரத்தின் கிரியைகளாய் சரித்திரத்தின் இந்த காலகட்டத்திலே தேவ திட்டத்தை நிறைவு செய்ய வேண்டும்படியாக நீங்களும் நானும் வைக்கப்பட்டு இருக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எபேசியர்கள் எழுதின நிருபம் 1வது அதிகாரத்துல 4வது வசனத்துல இப்படி பார்க்கலாம். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. போதும் பாருங்க. Even before the foundation of the world, உலக தோற்றத்திற்கு முன்னே அவர் உங்களையும் என்னையும் அறிந்திருந்தார் என்று போடல, தெரிந்து கொண்டபடியே. He has chosen us. அப்படின்னா நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு நோக்கம், ஒரு திட்டத்தோட கூட தான் தேவன் இந்த பூமியில நம்மளை கொண்டு வந்து வச்சிருக்கிறார். He has chosen us for that. இப்ப நான் தான் தனித்தன்மை உள்ளவனா இருக்கிறேன். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே எனக்கு ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறாரு. ஆனா என்ன மாதிரி நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன்னு சொன்னா, நான் சீரியஸா ஒரு காரியத்தை சொல்ல விரும்புறேன், தயவு செஞ்சு கவனிங்க. அந்த திட்டத்தை நான் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அது சரித்திரத்திலே நிறைவேற்றப்படாமலேயே போய்விடும். ஏன்னா எனக்கு ஒரு டூப் போட முடியாது, எனக்கு ஒரு சப்ஸ்டிடியூட்டும் கிடையாது. என்ன மாதிரி நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன். எனக்கு தேவன் வைத்திருக்கிற திட்டம், நோக்கம் நான் ஒருவன் மாத்திரம்தான் நிறைவு செய்ய முடியும். அப்ப அந்த திட்டத்துக்கு நான் ஒத்துழைக்கவில்லை என்று சொன்னால், அதை நான் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால், அப்படி நான் வாழவில்லை என்று சொன்னால் அது நிறைவேறாமலே போய்விடும். பாருங்க, ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா ரெட்ட பிறவிகள் பிறப்பாங்க, ட்வின்ஸ் இருப்பாங்க. ட்வின்ஸ் பார்க்க போகும்போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. ஒரே பிறந்த தேதி தான், ஒரே தாய் தகப்பன் தான், அதே மாதிரி மூக்கு, அதே மாதிரி கண்ணு, அதே மாதிரி வாய், எல்லாமே இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு வேற நோக்கம், இவங்களுக்கு வேற நோக்கம். அவங்களுக்கு பேரு சாமுன்னு வைக்கலாம், டாமுன்னு வைக்கலாம். சாமுக்கு வேற திட்டம், தேவ திட்டம், டாமுக்கு வேற திட்டம். ரெண்டு பேரும் ரெட்ட பிறவிகள் ஒரே மாதிரி இருக்காங்களே, ஒரே மாதிரி இருந்துட்டு போறாங்க. ஆனா ரெண்டு பேருக்கும் வேற திட்டங்களை கர்த்தர் வச்சிருக்கிறார். சோ டாம் டாமுக்குள்ள திட்டத்தை அவன் தான் நிறைவு செய்ய முடியும், சாம் சாமுக்குள்ள திட்டத்தை நிறைவு செய்ய முடியும்.
ஒரு சினிமா படம் எடுக்க போகும் பொழுது பல கோடி கொடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெரிய ஹீரோவை செலக்ட் பண்ணுவாங்க. வந்து எங்கள் படத்தில் நடிக்கணும்னுவாங்க. அவருக்கு 60 வயசு இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் ஹீரோவாக நடிப்பார். பார்த்தீங்கன்னா நல்லா மேக்கப்லாம் போட்டு அவரை இளமையாக காமிச்சிருவாங்க. எல்லாம் நடிக்கிறதுலாம் நல்லா நடிச்சுட்டே வருவார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை காட்சி வரும். அந்த ஸ்டண்ட் சீன் வரும்பொழுது நிறைய ரிஸ்க் இருக்கும் பாருங்க. அந்த ஸ்டண்ட் சீன் வரும்பொழுது ரிஸ்க் எடுக்க போகும்பொழுது அவருடைய வயசு அதுக்கு ஒத்துக்காது. இவருக்கு 60 வயசாயிருச்சு, இனி ஓடி சாடியெல்லாம் இவர் என்ன பண்ண முடியாது, அந்த வித்தையெல்லாம் செய்ய முடியாது, காமிக்க முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு டூப் போடுவாங்க. ஒரு டூப் போட்டா என்ன பண்ணுவாங்கன்னா, அதே லுக் அலைக் பர்சன், அதே மாதிரியான ஒரு நபரை கொண்டு வந்து நிப்பாட்டி அந்த நபரை கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேக வேகமாக ஷாட் எடுப்பாங்க. அப்படியே சைடில் காமிப்பான், பின்னாடி காமிப்பான், நேரில் காமிக்க மாட்டான், லாங் ஷாட்டாக காமிப்பான். ஆமாம் தான் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா அவர் தான் அதெல்லாம் செய்கிறாருன்னு நினைப்பாங்க. ஆனால் அவர் செய்யலை, ஏன்னா அவரால் செய்ய முடியல. அவர் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, அவரை மாதிரி ஒருத்தனை வச்சு அதை செஞ்சு முடிச்சு படத்தை முடிச்சிருவாங்க. ஆனால் உங்க கதையை அப்படி முடிக்க முடியாது, தேவ திட்டத்தை அப்படி முடிக்க முடியாது. ஏன்னா இங்க ஒரு டூப்பு கிடையாது. இது ரொம்ப சீரியஸான ஒரு காரியம். நீங்க எவ்வளவு விசேஷமானவர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். You should know you are very special. ஏன்டா நான் வாழ்றேன், எதுக்குடா நான் இருக்கிறேன்? ஒரு தேவ திட்டத்துக்காக இருக்கிறீங்க. You have a plan of God in your life. Amen.